ஐந்து கரத்தனை யானை முகத்தோனே இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி, உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். இன்றைய தினத்தில் நம்ம ராசி பலன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாகவே இந்த 3 நாட்களாக நாளைய தினத்தில் விநாயகர் சதுர்த்தி இருக்குது. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வேண்டிய ஆன்மீக தகவலில் விநாயகரை பற்றி பெருமைகள் நம்ம ஒவ்வொரு நாள் பொழுதும் சொல்லிட்டு இருக்கோம். இன்றைய தினத்தில் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு எத்தனையோ விதத்தில் இருக்குது. ரொம்ப சாதாரணத்துலேருந்து பிரம்மாண்டம் வரைக்கும் இருந்துட்டு இருக்கு இல்லையா? அதை பற்றி நம்ம ஆன்மீக தகவலில் பிரத்யேகமாக நம்ம பார்க்க போகிறோம். சரி, இன்றைய தினத்துக்கு உண்டான பஞ்சாங்க குறிப்புகள். இப்போ சில இன்ஃபர்மேஷன்ஸ் என்ன, செப்டம்பர் 6ஆம் தேதி முருகன் திருவிழா நம்ம திண்டுக்கல்ல நடைபெற பெற போகிறது. அதில் முருகப்பெருமானுடைய பக்தர்கள், அதாவது முருக பக்தர்கள் எல்லாம் ஒன்றாக இணையக்கூடிய ஒரு அற்புதமான இடமாக அந்த இடம் இருக்க போது. வேல் பூஜை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த நாள் அன்னைக்கு வேல்மாறல் வழிபாடு, அந்த நாளைக்கு திருப்புகழ், அதே போன்று திருப்புகழுக்கு உண்டான அருணகிரிநாதரும் சொற்பொழிவு இருந்துருக்கு, தமிழ் நாதஸ்வர கச்சேரி இருந்துருக்கு. என்னுடைய சொற்பொழிவும் அந்த இடத்துல இருக்குது. நானும் அந்த இடத்துக்கு வரப்போகிறேன். நீங்கள் பங்கேற்கணும். காலையில் 6:30 மணிக்கு ஆரம்பித்து மத்தியானம் 12:30 மணிக்கு மகாதீபாராதனை நடக்கும். ஹோமத்தில் ஆரம்பித்து மகாதீபாராதனை, நடுவில் அபிஷேகங்கள் இருக்குது, அன்னதானமும் அங்கே இருக்குது. அனுமதி இலவசம். நீங்கள் முருக பக்தர்கள் அதில் பங்கேற்கணும் அப்படின்னு நினைக்கிறவா 9952306111, 9952306111 இந்த எண்ணுக்கு இந்த மாதிரி நான் கலந்து கொள்ள விருப்பப்படுகிறேன்னு நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக அவங்க இன்வைட் உங்களுக்கு அனுப்புவாங்க. இது உங்களுக்கு ஒரு அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறதுக்கு ஒரு அற்புதமாக இருந்துட்டு இருக்கும். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் காசி யாத்திரை இருந்துருக்கு. அடுத்த யாத்திரை ஆறுபடை வீடு. இந்த ஆறுபடை வீடு ரொம்ப அற்புதமான யாத்திரை. நம்ம வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 தடவை போட்டிருந்தோம். இப்போ திருப்பியும் 3 தடவை, கிட்டத்தட்ட 4வது தடவை கூட போக வேண்டியதாக இருந்துருக்கு. நிறைய பேர் பங்கேற்கக்கூடிய ரொம்ப லிமிட்டடாக தான் நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். ஆறுபடை வீடு 3 நாட்களில் நம்ம பார்க்க போகிறது. ரொம்ப விசேஷமான இந்த யாத்திரை, அதில் கலந்து கொள்ளணும், தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ஷீரடி. அதே மாதிரி சனி சிங்காப்பூர் அப்படிங்கிற ஒரு இடம். அது வந்து சனீஸ்வரருடைய கோயில் இருக்கிற ஒரு அற்புதமான இடம். ரொம்ப சக்தி வாய்ந்த இடம். நான் போயிருக்கேன் அந்த இடத்துக்கு. ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துருக்கும். அதுக்கும் போகணும் விருப்பப்படுறவங்க, அந்த டூரில் கலந்துக்கணும் விருப்பப்படுறவங்க தாராளமாக நம்மளுடைய கீழே இருக்கக்கூடிய எண்களில் பதிவு பண்ணிக்கலாம். அடுத்தது மலேசியா தைப்பூசம். தைப்பூசம்னாலே நமக்கு ரொம்ப விசேஷம். பத்திகேஃப் முருகர் கோயில். இந்த பத்திகேஃப் முருகனை பார்க்கும் பொழுதெல்லாம் எப்போ நான் மலேசியா போகும்போதும் அந்த கோயிலுக்கு நான் போயிடுவேன். அங்கே இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவ்வளோ விசேஷம். மேலே பார்த்தீங்கன்னா வேல் இருக்கும். படி ஏறி மேலே போனால் வேல் இருக்கும். போன வாட்டி வந்தவங்க பூரா ரொம்ப அழகாக என்ஜாய் பண்ணாங்க.
சார் இந்த முருகனை பார்க்குறது அவ்வளோ சிறப்பாக இருந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எப்பவுமே ஸ்பிரிச்சுவல் டூரிசம்னு சொல்லுவோம். இந்த இடத்துல நம்ம ஸ்பிரிச்சுவல் மட்டும் இல்லாத ஒரு வெக்கேஷன் டூரிசமாகவும் இது வந்து இருந்துட்டு இருக்கும். மலேசியாவை சுற்றி ரொம்ப அற்புதமான அம்பாள் கோயில் ஒன்று இருக்குது. ரொம்ப பிரமாதமான கோயில், பிரசித்தி பெற்ற கோயில். நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி கோட்டுமலை பிள்ளையார் கோயில், அந்த இடத்துலேயே கிருஷ்ணர் கோயில் இருக்குது. முனீஸ்வரர் டெம்பிள் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ரொம்ப அற்புதமான சில ஆலயங்கள்லாம் இருக்குது. உங்களுக்கே ஆச்சரியப்படக்கூடியதாக இருப்பாங்க. இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம வந்து விசிட் பண்ண போகிறோம். ஒரு மத்தியானம் லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல ரொம்ப பிரமாதமான ஒரு சர்வீஸ் ஓரியன்டான ஒருத்தங்க பண்ணிகிட்டே இருப்பாங்க. அங்கே வந்து காசு கிடையாது, நீங்களா ஏதாவது விருப்பப்பட்டால் போடலாம். அந்த மாதிரி எங்கே நடக்குது சார்? மலேசியாவில் நடக்கிறது. ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? அதில் நீங்களும் கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அந்த டூரில் வந்து உங்களையும் கலந்து கொள்வாங்க. சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய நாள் பொழுது எப்படி இருக்குது, பஞ்சாங்க குறிப்புகள் இதோ. 26/8/2025 தட்சிணாயனம் விஸ்வாவசுரோட ஆவணி மாதம் 10ஆம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 5:05 வரை உத்தரம், பின்பு இன்று அஸ்தம். இன்றைய திதி பிற்பகல் 2:21 வரை திருத்தியை, பின்பு சதுர்த்தி. சந்திராஷ்டம நட்சத்திரம் அதிகாலை 5:05 வரை அவிட்டம், பின்பு சதயம். கும்பராசிக்கு இந்த தினத்தில் சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, முருகப்பெருமானுக்கு உகந்த அற்புதமான தினம். முருக பக்தர்கள் முருகா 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 முருகான்னு மனமுருகி வேண்டுவோருக்கு சற்றென்று அனுகிரகம் பண்ணக்கூடிய அற்புதமான தெய்வம் முருகன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, ஸ்கந்தனுண்டு கவலையே இல்லை. முருகப்பெருமானை எவரொருவர் மனதார வேண்டாரோ அவளுக்கு எல்லா விதமான சௌக்கியங்களும் கிடைக்கும். இடர்கள் போயிடும். கண்ணிலிருந்து ரெண்டு சொல்லம் விட்டு முருகா அப்படின்னு சொன்னால் நம்பினோருக்கு எத்திசையிலும் அனுகிரகம் செய்யக்கூடிய அற்புதமான மூர்த்தியாக முருகப்பெருமான் இருப்பார். இப்படி நிறையா பேருக்கு அந்த அனுபவம் இருக்கும். கோயில் போகிறவங்களுக்கு சாமியை பார்க்க முடியுமா முடியாதான்னு யோசிச்சவங்களுக்கெல்லாம் டக்குன்னு அனுகிரகத்தை கொடுத்துருவார். நான் இருக்கேன் கவலைப்படாது, யாரோ ஒருத்தர் மூலமாக டக்குன்னு உள்ளே கூப்பிட்டு போயிடுவா. அதிசயங்கள்லாம் நடக்கக்கூடிய அற்புதமாக இருந்துட்டுருக்கும். அது முருக பக்தர்கள்லாம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துட்டுருக்கு. சார் என் பையனுக்கு வேலை, அது முருகனுடைய அனுகிரகம் தான் சார். என் பையனுக்கு கல்யாணம், முருகனுடைய அனுகிரகம் தான் சார். இப்படி பல பேர் சொன்னதை நம்மளால் கேள்விப்பட்டிருப்போம். அப்பேற்பட்ட அற்புதமான வழிபாடுக்குண்டான நாள் செவ்வாய்க்கிழமை இன்றைய தினம். இன்னைக்கு அஸ்த நட்சத்திரம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்குண்டான அற்புதமான நட்சத்திரம் இல்லையா? நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, அஸ்த நட்சத்திரம் பிள்ளையாருக்கு உகந்த நட்சத்திரம். சதுர்த்தி மத்தியானத்துக்கு மேலேயே வந்துடுறது. ஆக இன்னைக்கே இந்த ஏற்பாடுகள்லாம் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சுடுவா. அதுதான் விசேஷம், அதுதான் ரொம்ப சிறப்புகள். நாளைய தினத்தில் விநாயகர் சதுர்த்தி திருவிழா. இந்த விநாயகர் சதுர்த்தி திருவிழாங்கிறது உலகமெங்கும் போற்றக்கூடிய திருவிழா. உலகமெங்கும் விநாயகர் கோயில். நீங்கள் மும்பையில் எடுத்துட்டேன்னா சித்தி விநாயகர், அதே மாதிரி பார்த்துட்டுலாம் ஒவ்வொரு வீதியிலையும் விநாயகர் பெருமான் இருப்பார். இங்கேயும் அப்படி இருந்துட்டு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் அதில் கலந்து கொள்ளணும். சரி, இதை பற்றிலாம் ஆன்மீக தகவலில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய தினம் நாள் நட்சத்திரத்துக்குண்டான சிறப்புகள் பார்த்தாச்சு. இன்றைய தினத்தில் நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு Mesham முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களும் ஆன்மீக தகவலும் இதோ பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடி வரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மூச்சு சம்பந்தமான பிரச்சனை இருந்திருக்கா, சளி ஒத்த தலைவலி இருந்துட்டு இருக்கிறா, கவனமாக இருந்துட்டு இருக்கணும். தாயார் வழியில் நல்ல செய்திகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துட்டு இருக்கும். பல்வேறு விதமான ஆசைகள்லாம் ஒன்றொன்றா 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 நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் முன்னாடி நன்னா பேசுவா, பின்னாடி மறைமுக எதிரியாக இருப்பா, கவனமாக இருக்கணும். வேலை வாய்ப்பு இடங்களில் மட்டும்தான் இதை சொல்லிட்டு இருக்கேன். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் வெளிநாடு, வெளியூர், தூர பிரயாணம் போனோம், ஆன்சைட்டுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னவங்களுக்கு கண்டிப்பாக அமையும். விசா சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் கிடைத்து அதுக்கப்புறம் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். என்னன்னே தெரியல, இந்த நிகழ்ச்சி நடக்குமா நடக்கான்னு தெரியாத பக்கு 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 பக்குன்னு இருக்குது அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துட்டு இருக்கிறவா எந்த நிகழ்ச்சி, கல்யாணம் ஆகட்டும், சீமந்தமாகட்டும், குழந்தைக்கு பேர் வைக்கிறது, மொட்டை அடிக்கிறது, எந்த விஷயமா இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கண்டிப்பாக அது நடக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. உற்றார் உறவினர் யாருக்கேனும் உடம்பு சரியில்லை, முடியல, அவளுக்கு ஏதாவது பிரச்சனைகள்லாம் முன்னாடி போய் நிற்பேன். சில நேரங்களில் சில காரியம் தடங்களானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு முன்னாடி போய் நிற்பீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகர் பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். எப்பவுமே ஒரு சேஞ்ச் வந்துருந்ததுன்னா ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்றைய தினத்தில் நிறைய விஷயங்கள்ல ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தினமாக இருக்கும். ஆனால் அலைச்சல்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு விஷயத்தை போராடி வாங்குறேன்னு ஒரு பேச்சு வரும் தெரியுமா? அந்த மாதிரி போராடி அந்த காரியத்தை பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. But you will get it. இடமாற்றம் மன மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். வீடு மாற்றம், வேலை மாற்றம், அட்லீஸ்ட் நம்மளுடைய வீட்டையாவது சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணுவீங்க. குழந்தைகள் மூலமாக பெரியவர்களுக்கும், பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான நாள். வீட்டில் பூஜை வச்சிருக்கிறது, அதே மாதிரி வீட்டில் விசேஷங்கள், சொந்த பந்தங்களை அழைக்கிறது, நீங்கள் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வர்றது, குழந்தைகள் விளையாட்டுத்துறையில் நன்னா வர்றது, இது போன்ற காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துருக்கும். எப்பவுமே பெரியவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது. என் பையன் ஐபிஎஸ், ஐஏஎஸ், என் பையன் டாக்டர், என் பொண்ணு டாக்டர், என் பொண்ணு வந்து இந்த இடத்துல இந்த வேலையில் இருந்துட்டு இருக்கா, அமெரிக்காவில் இருந்துட்டு இருக்கா, லண்டனில் இருந்துட்டு இருக்கா, டெல்லியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, ரொம்ப அற்புதமாக இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, அதே மாதிரி நம்மளுடைய அரசுக்காக ஒர்க் பண்ணிட்டு, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பெற்றவர்கள் சொல்லும்போது ஒரு பெருமை சேர்க்கக்கூடியதாக இருக்கும். அது உங்களுக்கு இன்றைய தினத்தில் அந்த பெருமையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முயற்சி பண்ணால் கண்டிப்பாக திருவினையாக்கிறதுக்குண்டான ஒரு காலகட்டம் தான் உங்களுக்கு இருக்குது. ரிஷபராசி நண்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, சக்தி வழிபாடு, வெற்றி வழிபாடு.
மிதுன ராசி நண்பர்களே, நிறையா விஷயங்கள்ல நம்ம பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா செயல்படும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் இது ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு அமையும். வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏதேனும் ஒரு புது பொருள் உங்களுக்கு வரும்பொழுது ஒரு மன திருப்தியை தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. புதுசு புதுசாக ஒரு காரியத்தில் நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணிட்டு போகணும். ஒரு தொழில் இருக்க முடியாது, 10 தொழில் பண்ணோம், அந்த 10 தொழில் எனக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு பெரிய தொழிலாக இருக்கணும், அது எனக்கு லாபத்தை தரக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி பெறும். இவா சொல்கிறது, இவங்க சொல்கிறது, அவங்க சொல்கிறது, அவங்க சொல்கிறது, 10 பேர் சொல்கிற விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்குன்னு இருக்கக்கூடிய ஓன் கெப்பாசிட்டி போயிடும். எப்பவுமே ஒரு ப்ராப்ளம் இருக்கும்பொழுது ஒன்று அவாட்ட விட்டுறணும், அவாலாம் யோசித்து யார் இதில் ஒரு 70% சக்ஸஸாக சொல்கிறதோ அதை எடுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம யோசித்து அந்த முடிவை நம்ம வந்து திறம்பட யோசிக்கணும். இந்த மாதிரி நம்ம கண்ட்ரோலில் நம்மளுடைய சிந்தனைகளை வைத்துக்கொள்வது ரொம்ப கஷ்டம்தான். பண்டில் ஆஃப் தாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அதை வைத்துக்கொண்டால் நிச்சயம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எக்ஸாம் எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுனராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வருமானம் கூடி வரக்கூடிய அற்புதமான தினம். இன்றைய தினத்துக்கு உண்டான வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக இருக்கும். தம்பி தங்கைகளுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டு இருக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். அதே மாதிரி பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு உண்டானதாக இருக்கும். எதை போட்டு வாங்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு நபர் உங்களை பற்றி வேறு யாராவது ஏதாவது பேசியிருந்தா அவாட்ட பேசி அவள் டக்குன்னு ஒரு உளறிடுவா, அதை வச்சு அழகாக பொடி போட்டு ஒவ்வொரு விஷயத்தையாக கண்டுபிடிச்சிருவேன். ரொம்ப அழகாக இன்டெலிஜென்ட்டாக ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடிய ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் உங்களுக்கு நிறையா இருந்துட்டு இருக்கும். லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் எல்லாம் நிறையா கற்றுப்பேன். அதே சமயத்தில் புதுசாக ஒரு கடை போடுறது, இடம் போடுறது, ஐஸ்கிரீம் ஷாப் போடுறது போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கு. பிஸ்னஸில் இருக்கிற வாழ்க்கை கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கும். நான் எதை தொட்டாலும் தடங்களாயின்னு இருக்கு சார், என்னன்னு தெரியல, இதுக்கு முன்னாடி அப்படி, இனிமேல் அப்படி நடக்காது, கவலைப்பட வேண்டிய அவசியங்களும் கிடையாது. கடகராசி நண்பர்களுக்கு வருமானத்தை சேவிங்ஸ் பண்ணிக்கோங்க. அது எப்படி, சில பேருக்கு காசாக இருந்தால் செலவே ஆகாது, சில பேருக்கு பார்த்துட்டேன்னா தங்கமாக இருந்தால் செலவாயிடும், சில பேருக்கு வெள்ளியாக இருந்தால் செலவே ஆகாது, சில பேருக்கு வெள்ளியாக இருந்தால் செலவாயிடும். அது உங்களுடைய அந்த கிரகநிலை ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் எதை சார்ந்தவர்கள். ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், சார் உண்மையாகவே எனக்கு காசு தங்காது சார். அப்போ நான் சொன்னேன் கோல்டாக பண்ணுங்க. ஆ ஓகே சார் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நல்லா அதை கோல்டாக சேமித்து வச்சுட்டு இருக்கார். அந்த மாதிரி நீங்கள் எதை டிபெண்ட் பண்ண, உங்கள் கிரகநிலை எது சாதகமாக இருக்கோ அதை வச்சு செயல்பட்டீங்கன்னா அற்புதமான பலன்கள் கொடுக்கக்கூடியதாக. கடகராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. எனக்கு கிரகநிலையெல்லாம் பார்க்கும்பொழுது சிலதில் 50% நன்னா இருக்குது, 50% வீக்காக இருக்கே அப்படின்னு பார்த்தோம். ஆனால் சிம்மராசி நண்பர்கள் எப்பவுமே ஒரு விஷயத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் தோல்வியே இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி நிச்சயம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு வெற்றி பார்ப்பாங்க. அந்த மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. எப்பவுமே உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம்.
எப்போவுமே சாதகமாக இருந்துட்டு இருக்குன்னா இன்றைய தினத்தில் கொஞ்சம் வீக்காகவும் இருந்துட்டு இருக்கும். இப்படி அவங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியாது. நிறைய ஸ்போர்ட்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கச்சிதமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. பணவரவுகள் கூடி வரும். அதே சமயத்தில் கொஞ்சம் விரயங்களானாலும் சேமிப்புக்கு உண்டான பணவரவுகள் வரும். எதுலேயும் லாஸ் ஏற்படாது, கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. பெரிய லாஸ், பெரிய எனக்கு எல்லா முதலீடெல்லாம் போச்சு அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது, தைரியமாக இருக்கலாம். வெளிநாடு வெளியூர் தூர பிரயாணம் சம்பந்தமான விஷயம் கைகூடி வரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப வயசானவர்களை கவனமாக பார்த்துக்கணும். சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் ஏதேனும் ஒரு விஷயங்களுக்காக கொஞ்சம் விரயங்கள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். மற்றபடி ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள். சிம்மராசி என்பவர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு. நம்பிக்கை வைத்தால் தும்பிக்கை வைத்து காப்பாற்றுவார். கன்னிராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய நட்சத்திரம் பொருந்தின நாள். அப்படி இருக்கும் பொழுது எப்படி இருக்கும்? சில பேருக்கு ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இருக்கும், பயங்கர ஐடியாவாக இருந்துட்டு இருக்கும், ரொம்ப ஜாலியாகவும் ஜோவியலாகவும் ரொம்ப அழகாக பேசுவா, நிறையா விஷயத்தில் பகிர்ந்து கொள்வா. மற்றவ ஏதாவது சொன்னாலும் அதை எடுத்துப்பா, கொஞ்சம் கோவப்படுவா, கொஞ்சம் நேரத்தில் அது சரியாயிடும். இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே எதுவுமே பேசாமல் ரொம்ப டல்லாக அப்படியே யோசிச்சுட்டு இருப்பா. எதை பேசினாலும் அந்த நடக்கக்கூடிய விஷயத்துக்கு இவங்களுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருந்துட்டு இருப்பாங்க. ஏன் அப்படி? இதெல்லாம் ஜாதகத்தினுடைய அமைப்பை பொறுத்தும் அவங்களுடைய மூட் ஸ்விங்கை பொறுத்தும் தான் அது அமையும். ஸோ இன்றைய தினத்தில் அந்த மாதிரி கன்னிராசி அன்பர்கள் இரு துருவமாக, எப்படி ஒரு காயினில் இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கிற மாதிரி இரு துருவமாக அமையறதுக்கு உண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு. ஆனாலும் உங்களுடைய வேலைகளை நீங்கள் உங்களுடைய கடமைகளை கச்சிதமாக செய்யலாம். இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. அவசர பிரயாணம் வேண்டாம். யாருக்கேனும் ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னு சொன்னால் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணிக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் நம்ம ஹெல்ப் பண்ணுறவா நல்லதா கெட்டதா, இதனால் நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா, இது போன்ற விஷயங்களை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா தன்வந்திரி பகவான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் கொஞ்சம் கொஞ்சம் விரயங்கள் அப்பப்போ இருந்து கொண்டிருக்கும். தொழில் ரீதியான சில போட்டா போட்டி போட்டுட்டு போகக்கூடாது. இந்த கார் ரேஸ் நான் ஒரு தடவை பார்த்தேன். ஒரு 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 இதில் இன்ஸ்டாவில் பார்க்கும்போது ஒருத்தர் வண்டி ஓட்டின்னு இருப்பார், இன்னொருத்தர் வந்து ஹாங் பண்ணுவாங்க. அப்படி ஹாங் பண்ண உடனே அவர் திருப்பி பார்ப்பார், திருப்பி ஸ்பீடு எடுப்பார், அவர் கொஞ்சம் வேகமாக இருப்பார், திருப்பி ஹாங் பண்ணுவார், திருப்பி ஸ்பீடு எடுப்பார், திருப்பியும். இது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அவரை அறியாமையே அவர் ஒரு ரேஸில் வந்து கலந்துருவார். அந்த ரேஸில் இவங்க ரெண்டு பேரும் போட்டா போட்டி போட்டு அப்படி இப்படி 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 போவாங்க. திடீர்னு ரொம்ப தூரம் போகும்போது டக்குன்னு அவருக்கு ஒரு நினைப்பு வரும். அவருடைய மனைவி குழந்தைகள் அப்படி ஒரு நினைப்புக்கு வந்தோடனே டக்குன்னு ஸ்லோ பண்ணிடுவார். ஸ்லோ பண்ணோன்னே இவங்க இருக்கிறவங்களாம் கிண்டல் பண்ணுவாங்க. கிண்டல் பண்ணால் அவர் கவலைப்பட மாட்டார். அவர் சொல்லுவார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு. கொஞ்சம் தூரம் திருப்பி அவங்கெல்லாம் தாண்டி போய் ஒரு இடத்துல போய் இடித்து ஸ்டக் பண்ணி ஒவ்வொருத்தர் கீழே விழுவார். இவர் போய் காப்பாற்றுவார். காப்பாற்றினதுக்கப்புறம் சொல்லுவார், நான் இதுக்காக தான் அந்த நேரத்தில் வந்து நின்னேன் அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப அற்புதமாக பியூட்டிஃபுல்லாக அந்த இது வந்து மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்போவுமே நம்ம வந்து இன்னொருத்தருடைய வேகத்துக்கு நம்ம எப்போவுமே செயல்படுத்தக்கூடாது. தொழில், குடும்பம் எல்லா விஷயங்கள்லையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வீட்டு பிரச்சனைகளை மற்றவங்களை பேச விடக்கூடாது. ஒருத்தவங்க இன்ஸ்டாவில் நம்ம முருகாசிஸில் இதில் போடும்போது டிஎம்மில் போடும்போது சொல்லியிருந்தாங்க, சார் நீங்கள் சொன்ன மாதிரி மூணாவது மனிதரால் என் குடும்பத்தில் சில ப்ராப்ளங்கள் ஏற்பட்டது, நீங்கள் சொன்னது அப்படியே நடந்ததுன்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர்த்தோடைய லைஃப்பில் வரும். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
துளாராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் சின்ன சின்ன விஷயங்களில் கேர் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல பலன்கள் கூடி வரும். வழிபடக்கூடிய தெய்வம் துர்க்கை வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கு, என்னுடைய ஜாதக தன்மைகள், என்னுடைய கிரகநிலையெல்லாம் சாதகமாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதிக்கலாம், நினச்சது நடக்கும், கனவுகள் பலிதமாகும், நிறைய வெற்றி கொள்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி சில விஷயங்களில் உங்களோட யோசனை தான் அப்படியே கச்சிதமாக நடக்கும். இன்றைய நாளை ரொம்ப அழகாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் நினைத்ததெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு, வெளியூர், தூர பிரயாணம், மேல் படிப்பு, அதே மாதிரி மேல் படிப்பு படித்து அதை வச்சு அடுத்த நிலைக்கு நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆரம்பத்தில் ஒரு வேலை, நடுவில் ஒரு வேலை, பின்னாடி சம்மந்தமே இல்லாத ஒரு வேலையில் சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள், இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக 3 டேர்னாக உங்கள் லைஃப்பில் வந்து ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளுக்கு இன்றைக்கி ஐடியா கிடைக்கிறதுக்குண்டான நாள் இன்றைய தினம். ஸோ இந்த ஐடியாஸை உங்களுக்காக பயன்படுத்திட்டிங்கன்னா வெற்றிகள் உண்டு, பிறருக்காக பயன்படுத்தினா அவங்க வெற்றி பெறுவாங்க. இன்றைய தினத்துக்குண்டான அதிர்ஷ்ட வழிபாடு குலதெய்வ வழிபாடு, ஐயப்ப சுவாமி வழிபாடு. தனுர் ராசி நண்பர்களுக்கு தனுசு ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு, இன்னைக்கு கிரகநிலை சாதகமாக இருக்கா அப்படின்னு பார்த்தா தொழில் ரீதியான விஷயங்களுக்கு அவ்வளோ ஸ்போர்ட்டிவாக இல்லை. ரொம்ப கவனமாக இருக்கணும். டக்குன்னு முடிவெடுக்கக்கூடாது, பிறருக்காக யோசிக்கப்படாது, நமக்காகவும் யோசிக்கணும். அதே சமயத்தில் ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு விஷயத்துலையும் இன்னொரு பிரச்சனைகளையும் கலந்துட்டு இருக்கக்கூடாது. நமக்கு முக்கியமானது கடமை, வேலை வாய்ப்பு, அதில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதே சமயத்தில் குடும்பத்தில் யாருக்கேனும் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்துட்டு ஒரு பேச்சில் ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் உட்காந்து அதை பேசினீங்கன்னா தீர்ந்துடும். அதே மாதிரி தொழிலையும் அப்படி தான், உட்காந்து பேசினா அந்த பிரச்சனைகள் தீரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்துல இருந்துட்டு இருக்கிறவா ஒரு விஷயத்துக்காக இன்னொரு விஷயத்தை இழந்துடக்கூடாது. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பப்படாது. பேசும்பொழுது கவனம் என்பது தேவை. மற்றவர்களை பற்றி காசிப்ஸ் பேசுகிறவங்களையும் நம்பாதீங்க, நீங்களும் பேசாதீங்க. இன்றைய தினத்தில் தனுர் ராசி அன்பர்கள் இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா திருப்பதி வேங்கடநாத சுவாமி வழிபாடு, எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய அற்புத வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. திருமண காரியம் கைகூடி வரும், பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும், சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். அதே சமயத்தில் பிறருடைய ஹெல்ப்பு, ரெஃபரன்ஸு, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கோயிலுக்கு போகிறது, அதே மாதிரி ஒரு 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 ஆஃபீஸரை மீட் பண்ணுறது, ஒரு பெரிய நண்பர்களை உங்களுக்கு ரெஃபர் பண்ணி விடுறது, இது போன்ற பல்வேறு காரியங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள். 4-5 நாளாக நான் பட்ட பாடு சார், ஐயோ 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 மன ரீதியான குழப்பம் இருந்தது, இப்போ தேவையில்ல சார் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கும். இருப்பினும் மற்றவர்களை பற்றி பேசும்போது கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் இல்லாத நபர்களை பேசாதீங்க. இன்றைய தினத்தில் கல்யாண மண்டபம் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி ஷூ, லெதர் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, பேக் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, பிளாஸ்டிக் சம்மந்தமான பிஸ்னஸ் எடுத்து இரும்பு சம்மந்தமான, ஸ்கிராப் சம்மந்தமான ஆன்லைன் ட்ரேடிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, செல்வத்தை உயர்த்தும் வழிபாடு.
கும்பராசி அன்பர்களுக்கு என்னமோ தெரியல, ஒரு நாள் சக்ஸஸ் ஆகுது, ஒரு நாள் தடங்கல, ஒரு நாள் சக்ஸஸ், ஒரு நாள் தடங்கல். ஏன் சார் எனக்கு மட்டும் இப்படி இருந்துட்டு இருக்கு? Never ever worry about that. எல்லா விஷயங்களும் அப்படி தான் வரும். இன்னைக்கு சந்திராஷ்டம தினம். சந்திராஷ்டம தினம் சதய நட்சத்திரத்துக்கு இருந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி அவிட்ட நட்சத்திரத்துக்கு இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நாள் அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் மன போராட்டங்கள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். சில பேருக்கு உள் மன போராட்டம், தன்னைத்தானே யோசிச்சுட்டு தன்னைத்தானே ஒரு காம்ப்ளெக்ஸில் கொண்டு வந்து தன்னைத்தானே வருத்தப்பட்டு தன்னைத்தானே யோசிச்சு கவலைப்பட்டு இருப்பாள். ஒரு சில பேர் என்ன பண்ணுவா, பிறர் மூலமாக சில பிரச்சனைகள் வர மாதிரி இருந்துட்டு இருக்கும். ஒரு சில பேருக்கு நம்மளாலேயே பிறருக்கு பிரச்சனை வர மாதிரி இருந்துட்டு இருக்கும். இது டிஃப்ரெண்ட் கேடர்ஸ் வந்துருக்கு. அதனால் இன்றைய தினத்தில் ரொம்ப யோசிக்காதீங்க. மனதை ஃபுல்லாக இறைவனுடைய நாமத்தை சொல்லுங்கள். கேம்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கேம்ஸ் விளையாடுங்க, அல்லது பார்க் போகிறது இன்ட்ரெஸ்ட்டாக பார்க், சினிமாவுக்கு போகிறது இருந்தால் சினிமா, கோயிலுக்கு போகிறது இன்ட்ரெஸ்ட்டாக கோயில். உங்களுடைய என்டர்டெயினுக்கு இன்றைய தினத்தை விட்டுடுங்க. ரொம்ப எதையும் போட்டு யோசிக்காதீங்க. தப்பான விஷயத்துக்கு போகவும் கூடாது. தப்பான நபர்கள்ட்ட நீங்கள் சப்போர்ட்டும் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி இன்றைய தினத்தில் இருந்தால் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இரவு நேர பிரயாணம் வேண்டாம். சரி சார், எனக்கு தடங்கள் வராமல் பிரச்சனை வராமல் தவிர்க்கணும், என்ன பண்ணலாம்? பிள்ளையார் வழிபாடு, பிள்ளையார் அகவல் படிங்க, தகவல் கிடைக்கும். மீனராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. நினைச்சதை சாதிப்பீங்க. திருமண காரியம் கைகூடி வரும். பிறர் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆயுள் சம்பந்தமாக ஆரோக்கிய சம்பந்தமான பயங்கள்லாம் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். கவலைப்பட வேண்டாம், எல்லாத்துலேயும் ஜெயிச்சிருவீங்க. எதுவுமே உங்களுக்கு ஆபத்தாக இருந்துட்டு இருக்காது. எல்லாமே பார்த்து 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 சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள். ஐயுஐ ஐவிஎஃப் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்குண்டான நல்ல செய்திகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள். அதே சமயத்தில் சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், லாப பிரயாணமாக ரொம்ப பிடித்தமானவா அன்பானவா சந்திக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள். குழந்தைகள் மூலமாக பெரியவர்களுக்கும், பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான நாள். இத்தனை நாள் இருந்த பிரச்சனை டப்புன்னு ரிலாக்ஸ்ட் ஆயிரும், கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கிய சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். நல்ல ஹெல்த்தி ஃபுட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஹெல்த்தி ஃபுட்ஸை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல டீப் ரெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, நல்ல டீப் ரெஸ்ட்டை எடுக்கணும். டீப் ஸ்லீப் இது தேவை. அதே மாதிரி நல்ல யோகா, தியானம், மெடிடேஷன், இந்த மூன்றும் இருந்து மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உடம்பு ஆரோக்கியம் தானாக வந்துடும். இன்றைய தினத்தில் மீனராசி நண்பர்கள் அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், அட்வொகேட்டுக்காக ப்ராக்டிஸ் பண்ண, டாக்டருக்காக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடிய நாளாக அமையும். தாயாருடைய ஆரோக்கியம், தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். நாளைய தினத்தில் பிள்ளையார் சதுர்த்தி. பிள்ளையார் சதுர்த்திக்கு நம்ம என்னென்ன ஏற்பாடுகள்லாம் நம்ம பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பொதுவாக சுவாமி ரூம் இருந்தது அப்படின்னா சுவாமி ரூமை வந்து தொடச்சி நீட்டாக வச்சிடணும். இல்லைன்னா சுவாமி மேடை இருந்தது அப்படின்னா மேடையை திறந்து வச்சுக்கணும். இல்லை சார் நான் ஒரு பெரிய டிராவ் இருக்குது, அதில் தான் வச்சுட்டு இருக்கோம். சுவாமியை அழகாக அந்த இதெல்லாம் தொடச்சி வச்சுட்டு அதே மாதிரி குத்து விளக்கு, விளக்குகள்லாம் கழுவி வைக்கணும். செவ்வாய்க்கிழமை கழுவலாமா சார்? நேற்றைய தினமே இதெல்லாம் பண்ணியிருக்கணும். விட்டு போனவங்க அட்லீஸ்ட் இன்றைக்காவது பண்ணிவிடலாம்.
அழகாக எல்லாத்தையும் தொடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா ஒரு வாழை இலை, வாழை இலையில மண் வாங்கிட்டு வந்து அந்த மண்ணை குழச்சி அதில் பிள்ளையார் செய்யலாம். இல்லை சார் எங்களால் முடியாது, பக்கத்துலேயே பிள்ளையார் விற்கிறா, நாங்கள் வாங்கின்னு வந்துடுறோம், தாராளமாக வாங்கிட்டு வரலாம். சின்ன குழந்தைகள் இருந்தால் சின்ன பிள்ளையாராக வாங்கிக்கலாம். எத்தனை பிள்ளையார் வைக்கலாம்? ரெட்டை பிள்ளையார் வைக்கலாம், எத்தனை பிள்ளையார் வேணால் வைக்கலாம், தப்பு கிடையாது. அதில் ரெட்டை பிள்ளையார் பிரதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு பிள்ளையார் வைக்கலாமா? வைக்கலாம், தப்பு கிடையாது. அப்படி பிள்ளையாரை வாங்கிட்டு வந்துட்டு பிள்ளையாருக்கு முன்னாடி பார்த்துட்டோம்னா அவல், சுண்டல், அதே மாதிரி இனிப்பு, கார வகைகள், இந்த மாதிரி நிறையா வீட்லேயே செய்து அதுக்கப்புறம் வைக்கணும். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற குழந்தைகள் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகள்லாம் வீட்டுக்கு கூப்பிடலாம். நீங்கள் எப்படி கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப அழகாக கொண்டாடுறீங்களோ அதே போன்று தான் விநாயகர் பெருமானுக்கு காலையில் என்னதான் பிள்ளையார் வச்சிருந்தாலும் முன்னாடி ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கணும். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி அருகம்புல் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் இல்லையா, எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு வாங்க. அப்படி வாங்கிட்டு வந்து குழந்தைகளை உட்கார வச்சு இந்த பூஜையை சொல்லிக் கொடுங்க. நம்மளுடைய கலாச்சாரத்தை குழந்தைகளுக்கு அதை எப்படி என்னங்கிறது சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப அவசியம். பிள்ளையாருக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா 3 சொட்டு தீர்த்தம் விடுங்க. 3 சொட்டு தீர்த்தம் விட்டு அது பேர் அர்க்கியம். ஃபஸ்ட்டு பாத்தியம்னா பாதத்தை துடைக்கிறதுன்னு அர்த்தம். அடுத்தது அர்க்கியம், சுவாமிக்கு எப்படி தீர்த்தம் கொடுக்குறோம். அப்புறம் ஸ்நானம், ஸ்நானம்னா மேலே சுவாமி குளிப்பாட்டுறது. அதுக்கப்புறம் சந்தனம், குங்குமம், அதுக்கப்புறம் அக்ஷதையை போட்டு பிள்ளையாரை மனசார வேண்டிண்டு 108 நாமங்கள் பிள்ளையாருக்கு இருக்கும். அருகம்புல்னால அர்ச்சனை பண்ணலாம். இல்லை சார் எனக்கு அவ்வளோ பண்ண முடியாதுன்னா 16 தடவை விநாயகா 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 கணபதையே நமக அப்படின்னு சொல்லிட்டு அருகம்புல்னால அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மோதகம், அவல், பொறி, கடலை, சுண்டல் இது போன்ற எல்லாத்தையும் சுவாமிகிட்ட நைவேத்தியம் பண்ணணும். விநாயகர் பெருமான்கிட்ட வேண்டிக்கணும். விநாயகன் என்னுடைய குறைகள்லாம் தீர்க்கணுமே பகவானேன்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப நல்லது. விநாயகரை அழகாக பீடம் வச்சு வைக்கலாம். அதை வாழை இலையில மூடி வச்சு அதுக்கப்புறம் அழகாக எடுத்து நைவேத்தியம் பண்ணலாம். அப்படி விநாயகர் பெருமானுக்கு தூப தீப சோடச உபசரணைன்னு சொல்லுவாங்க. எல்லா விதமான உபசரணைகளும் பண்ணிங்கன்னா மகிழ்ச்சி அடைந்து பிள்ளையார் வரத்தை கொடுப்பார். அப்படி வரம் கொடுக்கறது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். நாளைய தினத்தில் விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்திக்கு உண்டான ஏற்பாடுகளை சொல்கிறேன். இது மட்டும் இல்லாது வீட்டுக்கு முன்னாடி வாழை மரத்தை கட்டுங்க. அதே பண்ணுற பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்தில் பெரிய பிள்ளையார் வச்சுருப்பாங்க. இந்த பிள்ளையார் வச்ச இடத்துக்கு டெய்லி சாயந்தரமோ காலையிலையோ ஒரு முறை நீங்கள் போய் பிள்ளையார்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணி ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ பாஹிமாம் ஸ்ரீ கணேஷ ஸ்ரீ கணேஷ ஸ்ரீ கணேஷ ரக்ஷமாம்னு சொல்லி பிள்ளையாரை வேண்டிக்கணும். அந்த பிள்ளையாருக்கு முடிஞ்சால் நேவேத்தியம் கொண்டு போய் நேவேத்தியம் பண்ணி அங்கே வரவாளுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எத்தனை நாட்கள் பிள்ளையாரை வைக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா சில பேர் 3 நாட்கள், 7 நாட்கள், 11 நாட்கள் வைப்பாங்க. அப்புறம் அந்த பிள்ளையாரை எடுத்து கொண்டு போய் கரைச்சிருவாங்க.
அப்படி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்த பெரிய பிள்ளையாரை கரைக்க போகிறாங்க இல்லையா, அந்த தினத்தன்னைக்கே நீங்கள் அதை கொண்டு போய் கரைச்சிடலாம். அப்படி கரைக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி கரைக்கிறதுக்கு முன்னாடி டெய்லி காலையில் சாயந்தரம் விநாயகருக்கு நைவேத்தியம் வைக்கணும். வீட்டில் ஒரு பிள்ளை இருந்தால் எப்படியோ அதே போன்றுதான் பிள்ளையார். அப்படி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் உண்டு. விநாயகர் பெருமான் நின்று பேசுவார். இன்றைக்கு நீங்கள் வழிபடக்கூடிய வழிபாடு 23 சதுர்த்தியை வழிபட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்குன்னா இன்னைக்கு இல்லை, நாளைக்கு. ஆக நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகர் பெருமானை சித்தி விநாயகராக, லக்ஷ்மி விநாயகராக, வெற்றி விநாயகராக, செல்வ விநாயகராக, சக்தி விநாயகராக, வித்யா கணபதியாக, பல்வேறு கணபதியாக பிரார்த்தனை செய்யும் பொழுது என்னென்ன வேண்டுதலோ அத்தனை வேண்டுதலை நிறைவேற்ற கொடுக்கக்கூடிய அற்புத பிள்ளையாராக வருவார். புனர்பூஜைன்னு சொல்லுவா. கடைசியில் கொண்டு போய் பிள்ளையாரை கொண்டு போய் தண்ணியில் கரைக்கிறதுக்கு முன்னாடி புனர்பூஜை, பால் எல்லாம் பழமெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி வடக்கு பார்த்து நகர்த்தி அதுக்கப்புறம் பிள்ளையாரை கொண்டு போகணும். அப்படி கொண்டு போய் பிள்ளையாரை கரைக்கிறது ரொம்ப விசேஷம். இது பேர் உற்சவ பிள்ளையார்னு பேர். விநாயகர் சதுர்த்தி உற்சவ கணபதினு பேர். அப்படி இந்த விநாயகர் பெருமானை வீட்டில் நீங்களாக பேர் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் கல்யாணம் ஆகணுமா கல்யாண கணபதியாக பேர் வச்சுக்கோங்க. செல்வங்கள் வரணுமா செல்வ கணபதியாக பேர் வச்சுக்கோங்க. சக்தி வேணுமா சக்தி கணபதியாக பேர் வச்சுக்கோங்க. நீங்களே உங்கள் பிள்ளையாருக்கு பேர் வச்சு அப்படி பிள்ளையாரை ஒரு குழந்தை மாதிரி பாவிச்சு கடைசியில் ராஜாதி ராஜாய பிரசன்ன சாகினேன்னு தீபாரணை காமிக்கும்போது ராஜாவாக மாறுவார். வரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய கம் கணபதியாக அனுகிரகம் பண்ணுவார். ஆக விநாயகர் சதுர்த்தியினுடைய சிறப்புகள் பற்றி நாளைய தினம் அதில் எப்படி பூஜை பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லி கொடுத்தேன். ரொம்ப பயனுள்ள சில தகவல்கள்லாம் நம்ம பார்த்தோம். நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி நாடெங்கும் கொண்டாடக்கூடிய அற்புதமான இந்த சதுர்த்தி திருவிழாவில் நீங்களும் உங்கள் வீட்டிலையும் அதே போன்று உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வைக்கக்கூடிய பெரிய பிள்ளையார் இருந்தால் அந்த பெரிய பிள்ளையாருடைய நிகழ்ச்சிகளையும் கலந்து கொண்டு விநாயகர் சதுர்த்தியை வெற்றிகரமாக செயல்படுத்துவோம் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ பாகிமாம். ஸ்ரீ கணேஷ ஸ்ரீ கணேஷ ஸ்ரீ கணேஷ ரக்ஷமாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.